என் பேர் கருணாநிதி, எங்கள் ஊர் வடகாடு. எங்களுக்கு வந்து இந்த மாதிரி பின்னாடி வலிக்குதுன்னு சொன்னாங்க. சரி, நாங்கள் மெடிக்கல் காலேஜ் கூட்டி போனோம். அங்கே ஆஞ்சியோ பண்ணி பார்த்துட்டு 3 அடப்பு இருக்குன்னு சொன்னாங்க. அது அப்புறம் நாங்கள் கொண்டு போய் ஓமந்தூராரில் சென்னையில் கொண்டு போய் பார்க்கறதுக்கு கொண்டு போனோம். அங்கே கொண்டு போய் எல்லாம் செக்கப் பண்ணி பார்த்துட்டு இது பண்ண முடியாது, உள்ளே உள்ள ஒரு நரம்பை காணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் திருப்பி கூட்டிகிட்டு வந்து அங்கே முத்து மீனாட்சி கொண்டு வந்தோம். இங்கே சரவணன் சாரை பார்த்தேன். அவர் வந்து பண்ணலான்னு சொல்லிட்டாரு. அப்புறம் சரின்னு கொண்டு வந்து சேர்த்தேன். எல்லாம் செக்கப் பண்ணி இப்போ ஆப்ரேஷன் பண்ணி இப்போ தேவையில்ல, நல்லா இருக்கிறாங்க. டாக்டருக்கும் இங்கே வேலை இங்கே வேலை தேவை.
நான் ஆலங்குடி பக்கம் வடகாடு, வடகாட்டிலேருந்து திங்கக்கிழமை வந்தேன். சரவணன் சார்கிட்ட என் மகன் பேசிட்டு இந்த மாதிரி இப்போ எங்கள் அம்மாளுக்கு ஆப்ரேஷன் பண்ணலாம், எல்லோரும் ரொம்ப ரிஸ்க்குன்னா, ஆனால் அவர் நான் பார்த்து விட்றேம்மான்னு சொன்னார். பயப்படாதீங்க அப்படின்னு சொன்னார். ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. எல்லோரும் நல்லா பார்க்குறாங்க. இங்கே ஒரு பொம்பளை பிள்ளைய கூட வரல. இங்கே உள்ளதுகெல்லாம் பிள்ளைய மாதிரி பார்க்குது. சாரும் நான் டெய்லி வந்து எனக்காண்டி இந்த ரூமெல்லாம் தனியாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்து பார்க்குறாரு டெய்லி. அதனால ரொம்ப நன்றி.